الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்சிந்தனையில் இஸ்லாத்தின் தூண்களின் சிறப்பு என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை ஞாபகப்படுத்துகிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கிராமவாசி, நகரப்புற வாசி வருகிறார். வந்து அல்லாஹ்வின் தூதரிடம் சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாருங்கள், நான் அந்த அமலை செய்தால் சுவர்க்கம் நுழைய வேண்டும் என்று கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅபுதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், வலா துஷ்ரிக் பிஹி ஷைஅ, அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பிக்காதீர்கள், வதுகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், அதே போல ஜக்காத்தை கொடுங்கள், ரமலான் மாதத்தில் நோன்பு நோருங்கள் என்றார்கள். உடனே அந்த மனிதர் சொன்னார், என் ஆன்மா எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நான் இதிலே எதையும் கூட்ட மாட்டேன் என்றார். உடனே அவர் அந்த இடத்தை விட்டு சொன் சென்றதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராவது உலகத்திலே சுவர்க்கவாதியை பார்க்க வேண்டுமாக இருந்தால் இந்த மனிதரை பார்க்கட்டும் என்றார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற கிரந்தத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய ஏவல்களை எடுத்து நடக்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய விலக்கல்களை தவிர்ந்து வாழுகின்ற பொழுது, அவன் இஸ்லாத்தை, ஈமானை நடைமுறைப்படுத்தியவனாக, முத்தகீனாக, முஃப்லிஹின், அதாவது வெற்றி பெற்றவராக, இறையச்சதாரியாக மாறுகிறார். அதுவே அவனை சுவர்க்கத்துக்கு கொண்டு செல்கிறது, நரகத்தை விட்டு பாதுகாக்கிறது. எனவே ஒரு மனிதன் இஸ்லாத்தின் தூண் என்று சொல்லுகின்ற பொழுது முதலாவது அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது, அல்லாஹ்வுக்கு மட்டும் வணக்கத்தை செய்வது, அல்லாஹ்வுக்கு எந்த விதத்திலும் இணை வைக்காமல் இருப்பது, கடமையான தொழுகையை நிலைநாட்டுவது, கடமையான ஜக்காத்தை நிறைவேற்றுவது, நோன்பை நோட்பது, இந்த காரியங்களில் ஒரு மனிதன் சரியான முறையில் எந்த தவறும் இல்லாமல், எந்த பிழையும் இல்லாமல் ஈடுபடுகின்ற பொழுது, அதை சரியான முறையில் நிறைவேற்றுகின்ற பொழுது அவனுக்கு சுவர்க்கம் செல்லலாம் என்பதை இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. எனவே இந்த ஹதீஸில் நாம் படிக்கக்கூடிய பாடங்கள் நான்கு இருக்கிறது. முதலாவது விடயம், தெரிந்தவர்களிடத்தில், அறிவுடையவர்களிடத்தில் போய் நாம் கேள்விகளை கேட்க வேண்டும். இரண்டாவது, முதலாவது தஅவா செய்கின்ற பொழுது, முதலாவது மார்க்கத்தை எத்தி வைக்கின்ற பொழுது அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவதை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும்.
மூன்றாவது, இஸ்லாத்தின் தூண்கள் ஐந்து, அந்த ஐந்தையும் ஒரு மனிதன் கடைபிடித்து வாழ வேண்டும். நான்காவது, யாரெல்லாம் இந்த இஸ்லாத்தின் ஐந்து தூண்களையும் பூர்ணமாக தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் செல்லலாம் என்பதையும் இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக.
அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாத்துடைய